கோலாலம்பூரில் இரவு கேளிக்கை விடுதியில் பெட்ரோல் குண்டு வீச்சு, விசாரணையில் இறங்கிய police. தலைநகரின் பிரபல யாப் குவாங் செங் சாலையில் உள்ள இரவு நேர கேளிக்கை விடுதி ஒன்றில் வியாழக்கிழமை அதிகாலை பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் அங்கு தீ ஏற்பட்டது. அக்கேளிக்கை மையத்திற்கு அருகில் சிசிடிவி கேமராவில் பதிவான 45 வினாடி காணொளி முன்னதாக வைரலானது. 2 மோட்டார் சைக்கிளில் வந்த 4 மர்ம நபர்கள் சம்பந்தப்பட்ட கேளிக்கை மையத்திற்கு வெளியே அவற்றை நிறுத்திவிட்டு 2 பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பியோடுவது அக்காணொலியில் தெரிகிறது. வைரலான மற்றொரு காணொலியில் அம்மையம் தீப்பற்றி எரிவதையும் பொதுமக்கள் தீயை அணைக்க போராடுவதையும் காண முடிகிறது. சேத விவரங்கள் குறித்து உடனடி தகவல் ஏதும் இல்லை. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மீது நம்பிக்கை வைப்போம், கேகேபி இந்தியர்களுக்கு வி. சிவகுமார் வேண்டுகோள். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மீது நாம் நம்பிக்கை வைப்போம். அந்த வகையில் கோலகுபுபாரு இந்தியர்கள் பக்காத்தான் ஹராப்பானுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யும்படி பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வி. சிவகுமார் கேட்டுக்கொண்டார். நாளை மே 11ஆம் தேதி வாக்களிப்பு தினமாகும். கோலகுபுபாரு இந்தியர்கள் கண்டிப்பாக பக்காத்தான் ஹராப்பானுக்கு வாக்களிக்க வேண்டும். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக பல திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறார். இந்திய சமுதாயத்தை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். பிரதமர் மேற்கொண்ட முயற்சியால் இன்று 5 தோட்டங்களைச் சேர்ந்த 245 பாட்டாளிகளுக்கு தரை வீடுகள் கிடைத்துள்ளது. ஆகவே கோலகுபுபாரு இந்தியர்கள் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மீது நம்பிக்கை வைத்து பக்காத்தான் ஹராப்பானுக்கு வாக்களிக்கும்படி மனிதவள முன்னாள் அமைச்சருமான அவர் கேட்டுக்கொண்டார். பிரச்சாரத்தில் இயன்றதை செய்துள்ளோம், கேகேபி தொகுதியை தற்காப்போம், அந்தோனி லோக் அறிவிப்பு. நாளை நடைபெறும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் வெற்றியை நிச்சயம் தற்காப்போம் என்று நம்பிக்கை தமக்கு இருப்பதாக டிஏபி பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் கூறினார். இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் நம்பிக்கை கூட்டணியின் தேர்தல் கேந்திரம் சிறப்பாக செயல்பட்டதால் கோலகுபுபாரு தொகுதியில் நம்பிக்கை கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்றார். திறமையான வேட்பாளரை தேர்வு செய்யும் பணியானது மக்களின் கையில் உள்ளது என்று அவர் கூறினார். அதனால் நிச்சயம் அவர்கள் நலனை கருத்தில் கொண்டு சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார் அந்தோனி லோக். தன்மானம் இருந்தால் தேசிய முன்னணியிலிருந்து ம.இ.கா, மசீச கட்சிகள் வெளியேற வேண்டும், தான் ஸ்ரீ முகிதீன் யாசின் சவால். தேசிய முன்னணியிலிருந்து மஇகாவும் மசீசவும் விலகி வந்தால் அவ்விரு கட்சிகளையும் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள தாம் தயாராக இருப்பதாக பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான் ஸ்ரீ முகிதீன் யாசின் தெரிவித்துள்ளார்.
தேசிய முன்னணியில் அம்னோ தன்னிச்சையாகவே செயல்பட்டு வருகின்றது. தேர்தல்களில் உறுப்பு கட்சிகள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை மறுப்பது உள்பட அம்னோ எடுக்கின்ற பல முடிவுகள் மஇகாவையும் மசீசவையும் ஒதுக்கி வைத்துள்ளது போலவே உள்ளன. முடிந்தால் அவ்விரு கட்சிகளும் கூட்டணியிலிருந்து வெளியேறி தேர்தலில் தன்னிச்சையாக போட்டியிட்டு அவர்களது மக்கள் ஆதரவை வெளிப்படுத்தி காட்டலாம். இல்லையென்றால் கெராக்கான், பெரிக்காத்தான் நேஷனல் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து செயல்பட முடிவெடுக்கலாம். அவ்விரு கட்சிகளை சேர்த்துக்கொள்ள பெரிக்காத்தான் நேஷனலின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் என முகிடின் யாசின் கூறினார். MACCயின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கியின் பதவிக்காலம் நீட்டிப்பு. Malaysia ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கியின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே 12ஆம் தேதி முதல் இது நடப்புக்கு வருவதாக அரசாங்க தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ முகமது ஜூக்கி ஹலி ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார். 2009ஆம் ஆண்டு MACC சட்டத்தின் செக்ஷன் 694இன் கீழ் மாட்சிமை தங்கிய மாமன்னரின் ஒப்புதலுக்கு பிறகு தான்ஸ்ரீ அசாம் பாக்கி மீண்டும் Malaysia ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையராக நியமிக்கப்படுகிறார். 2020ஆம் ஆண்டு Malaysia ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையராக தான்ஸ்ரீ அசாம் பாக்கி நியமிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.